நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். 2-3 நாள் சில பல வேலைகள் காரணமாக உங்களுக்கு எந்த ஒரு தகவலும் கொடுக்க முடியல. ஸோ இனிமேல் ரெகுலராக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு வீடியோ போடலாம். எப்பயும் போல் ஒரு சின்ன தகவலும் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கலில் ஒரு நண்பரை நான் பார்க்க போயிருந்தேன். ஸோ அங்கே ஒருத்தர் வந்து ரொம்ப வயசானவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவர்கிட்ட நான் கேட்குறேன் யார் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் ஒன்று எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு. சரி ஓகே பார்த்துட்டு வந்துட்டேன். அப்புறம் வர வழியில் வேற ஒரு நண்பரை சந்தித்தேன். அப்புறம் அவர் சொன்னார், அந்த நண்பரோட அம்மா தான் அவங்க மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதை கேட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமது அப்பா அம்மாவையே வந்து நம்ம நண்பர்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள யார் இருந்தாலும் அறிமுகப்படுத்துறதுக்கு இந்த காலத்தில் யாரும் முன் வரல. ஏன்னா அம்மா அப்பா உறவுன்றது ஒரு மிகப்பெரிய உறவு, யாராலையும் வாங்க முடியாத காசு கொடுத்து. அந்த மாதிரி உறவை வந்து யாருக்காகவும் மறைக்காதீங்க. என்ன தான் இருந்தாலும் அவங்க தான் நம்மளுடைய அப்பா அம்மா. நான் அவங்களுக்கு ஒரு குழந்தை ஊனமாக பிறந்துருச்சு அப்படின்னா அதை நான் என் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுற மாட்டாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஊனமான குழந்தைய கூட தன் பிள்ளைன்னு சொல்லிட்டு பெரிய ஆளை வர வரைக்கும் வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அப்பா அம்மாவை மதிங்க, யாருக்காகவும் அவங்கள விட்டு கொடுக்காதீங்க யாருக்கிட்டையும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3ads ஒரு அப்டேட் வந்திருக்கு, அது நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்ன அப்படின்றது தெரியல. ஸோ அதை நான் உங்களுக்கு எப்படின்றத காமிக்கிறேன். உங்கள் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா கீழே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஜாயின் பண்ணுறீங்க இல்லையா, உங்களுடைய நண்பர்ஸ் உங்களுக்கு கீழே யாராச்சும் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா கீழே இந்த ட்ரீ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னு சொன்னால் ஆட் யூசர் அப்படின்னு வரும். ஸோ இந்த ஆட் யூசரில் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே உங்களுடைய நபர்களை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அப்டேட் என்னென்னா, இந்த டேட் ஆஃப் பர்த்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் 2004 வரைக்கும் தான் டேட் ஆஃப் பர்த் இருந்தால் அவங்கள வந்து ஜாயின் பண்ண வைக்க முடியும். அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் இருந்தால் ஜாயின் பண்ண வைக்க முடியாது. ஸோ இப்போ 2005 இன்றைக்கி வரைக்கும் யாருக்கெல்லாம் பிறந்த நாள் இருந்துச்சோ அவங்கள ஜாயின் பண்ண வைக்கலாம். அதாவது 2005 ஜனவரி 22ஆம் தேதி பிறந்திருந்தார் அப்படின்னா அவரை myv3ads join பண்ண வைக்கலாம். சப்போஸ் நாளைக்கு நீங்கள் போயிட்டீங்க, ஜனவரி 2023க்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஸோ 2005 23 யார் ஜாயின் பண்ணாங்களோ, சாரி பிறந்தாங்களோ அவங்கள நாம் myv3ads join பண்ண வச்சுக்க முடியும். ஸோ இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். 18 வயசு யாருக்கு முடிஞ்சிருக்குதோ அவங்க தான் வந்து myv3ads உள்ளுக்குள்ளார கொண்டு வரணும், நீங்கள் ஜாயின் பண்ண வைக்கணும். இன்னும் ஒரு சில நபர்கள் 17 வயசு தான் ஆகுது, நான் அவருக்கு ஐடி போட்டுட்டேன். ஸோ அவர் இந்த ஒரு வருஷம் ஐடியை பார்த்துட்டு 18 வயசு முடிஞ்சதுக்கப்புறம் பேன் கார்டு அப்ளை பண்ணி அந்த பணத்தை எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறார். அது வந்து முற்றிலும் தவறான விஷயம், அப்படி பண்ணவே கூடாது. நிறுவனம் ஆல்ரெடி சொல்லியிருக்கு, இந்த வயசில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஐடி போடணும்னு சொல்லிட்டு. அதே மீறி நீங்கள் முன்கூட்டியே ஐடி போட்டு ஒரு வருஷம் கழித்து எடுக்கிறீங்கன்னா நீங்கள் பேன் கார்டு அப்ளை பண்ணும்போது நிறுவனம் அதை பார்க்கும்.
ஸோ வயசு இவருக்கு இப்போ தான் 18 முடிஞ்சிருக்குது, எப்படி இவர் அக்கௌண்ட்டில் இதுக்கு முன்னாடி இவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு அப்படின்னு அதை டிடெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது. அதனால் எந்த செயல் செஞ்சாலும் சரியாக செய்யுங்க. 18 வயசு முடியாமல் யாருக்கும் ஐடி போடக்கூடாது. இந்த ஜீனாலஜி ட்ரீயில் உள்ளார போனீங்கன்னா இதில் என்ன டேட்டு காமிக்குது லாஸ்ட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா 2005 ஜனவரி 22 யார் பிறந்தாங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஐடி போடலாம். சரிங்களா? அதுக்கு பின்னாடி யாராச்சும் பிறந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் ஐடி போடக்கூடாது. அப்படி போட்டு ஒரு வருஷம் கழித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறுவன நடவடிக்கை எடுத்து அதுக்கு நீங்கள் தான் முழுமையான பொறுப்பு. அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட வாங்கும்போது தெளிவான டீட்டெயிலை நீங்கள் வாங்கி பண்ணணும். உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கீழே இந்த பின்கோடு அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், இந்த செலக்ட் the city அப்படின்னு இருக்குங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டேட்டுக்கு போயிட்டுக்கலாம். இப்போ தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு நான் சூஸ் பண்ணுறேன். இதில் குறிப்பாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன சிட்டி அப்படின்னு போகலாம். இப்போ சென்னைன்னு போய்க்கலாங்களா. சென்னையில் போனீங்கன்னா இந்த சென்னை ஏரியாவுக்கு உட்பட்ட பின்கோடு போடுறீங்க இல்லையா, அந்த பின்கோடை தரவாக செக் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கேட்டு வாங்கி போடணும். ஏன்னா ஃப்யூச்சரில் அவங்க எந்த பின்கோடு போடுறாங்களோ அந்த பின்கோடுக்கு சம்மந்தப்பட்ட ஜோனலாக வந்து myv3ads இப்போ பல நிறுவனங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. ஏன் இப்படி பிரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் எல்லா நபர்களும் ஒரே பேங்க் அக்கௌண்ட்டில் போய் பணம் கட்டுறோம். ஸோ நிறுவனத்துக்கு எப்படி இவ்வளோ அமௌண்ட் உள்ளுக்குள்ளார வருது, ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் வரணும் அப்படின்னு ஒரு விதிமுறை வச்சுருக்காங்க அரசாங்கம். ஸோ அதை குறைப்பதற்காக நிறுவனம் ஒரு 2 டிஸ்ட்ரிக் 3 டிஸ்ட்ரிக்ட்லாம் சேர்த்து ஒரு ஜோனை பிரிச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த பின்கோடு போடும்போது நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கிறீங்களோ அந்த ஏரியாவுக்கு உண்டான ஜோனலுக்கு உண்டான பேங்க் அக்கௌண்ட்டு தான் உங்களுடைய அந்த அப்ளிகேஷனில் காமிக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் கோயம்புத்தூர் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கான்டாக்ட் அஸ் அப்படின்னு ஒரு காலம் இருக்குது பாருங்கள். இதில் போனீங்கன்னா இதில் நீங்கள் இப்போ கோயம்புத்தூரை சேர்ந்தவங்கன்னா உங்களுக்கு இந்த பேங்க் அக்கௌண்ட் காமிக்கும். சப்போஸ் சேலம் அப்படின்னா உங்களுக்கு சேலம் பிரான்ச் அக்கௌண்ட்டு காமிக்கும். அதனால் நீங்கள் பின்கோடு போடும்போது சரியான பின்கோடு போடணும், டிஸ்ட்ரிக்டை சரியாக செலக்ட் பண்ணணும். உங்களுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் போடக்கூடிய பின்கோடு டிஸ்ட்ரிக்ட் இருந்து தான் உங்களுக்கு சர்வீஸ் கிடைக்கும். இன்னொரு கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் இது வரைக்கும் நாங்கள் பணம் கட்டினது எல்லாமே myv3ads அப்படின்ற பேரில் தான் பேங்க் அக்கௌண்ட் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்டிங், என்டர்பிரைஸ் அப்படின்னு தனித்தனி பேரில் பேங்க் ஆரம்பிச்சிருக்காங்க. எங்களுக்கு பயமாக இருக்குது பணம் கட்டுறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, எம்டி சார் ஆல்ரெடி சொல்லியிருப்பார், நீங்கள் எல்லாரும் ஒரே பேங்க்கில் கொண்டு போய் பணத்தை கட்டி ஸோ அங்கேருந்து எல்லாத்துக்கும் ஒரே டைமில் பேமெண்ட் போடும் பொழுது பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நபர்களை ஒரே பேங்க்கில் கொண்டு போய் நீங்கள் பணத்தை போடுங்கன்னா வார வாரம் கொடுத்துட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு ஆள் பற்றாக்குறை, நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் அவங்களால பண்ண முடியாது. நம்மளுக்கு டயத்துக்கு பணம் வருவதில் காலதாமதம் ஏற்படும். அதை குறைப்பதற்காக தான் ஒவ்வொரு ஜோனிலும் ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. இது myv3ads அப்ளிகேஷனுக்குள்ளார தான் இருக்குது. இதுவும் நிறுவனம் உருவாக்கப்பட்ட பேங்க்கை தான். இது ஒன்றும் வேறு யாரோ கொண்டு வந்து myv3ads அப்ளிகேஷனில் வச்சிடல. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். அதே பேரில் பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொன்னால் myv3ads அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு பேங்க்கை தான் ஆரம்பிக்க முடியும். ஸோ இது பேன் கார்டு ஒன்று தான் இருக்கும் அந்த அக்கௌண்ட்டுக்கு. ஸோ ஒரு வேறு வேறு பேரில் ஆரம்பித்தேன் அப்படின்னா அவங்களுக்கு பேன் கார்டு வேறு வேறு வரும். இந்த ஜிஎஸ்டி அப்படின்றதெல்லாம் அது பேங்க்கு செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த ஜிஎஸ்டி அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி தனித்தனியாக பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நமக்கு இனிமேல் நம்ம அப்ளிகேஷனில் இருக்கிற இந்த ஜோனலில் இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டில் தான் நம்மளுக்கு எல்லா சர்வீஸும் கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு பிளான் அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களை அப்ளிகேஷனில் போயிட்டு பிளான் அப்டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா எனக்கு வராது. நான் கிரௌண்ட் நம்பராக இருக்கிறதுனால எனக்கு இதில் வராது. நீங்கள் ஒரு பிஎம்ஓ சில்வரோ கோல்டு அப்படின்னு சொல்லி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் பிளான் அப்டேட் அப்படின்னு வரும். அந்த பிளான் அப்டேட்டில் நீங்கள் போய் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் அப்ளிகேஷனில் என்ன பேங்க் இருக்குதோ, இந்த மாதிரி கான்டாக்டர்ஸில் என்ன பேங்க் இருக்குதோ அங்கேருந்து உங்களுக்கு வெரிஃபை பண்ணுவாங்க. நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் பணம் கட்டுறதுக்கு நீங்கள் இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் அந்த ஆஃபீஸு சொன்னாங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் நீங்கள் போய் நேரடியாக கட்டலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பின் அனுப்புவாங்க, நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இவ்வளோ நாளாக myv3ads media private limited அப்படின்றத உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆகிருக்கு. நீங்களும் அதை பார்த்து செக் பண்ணியிருக்கீங்க. இனிமே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கான்டாக்டர்ஸில் இருக்கிற இந்த பேங்க் டீட்டெயில் இருந்து தான் உங்களுக்கு அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும். நீங்கள் எந்த பின்கோடு கொடுத்துருக்கீங்களோ, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ, உங்கள் அப்ளிகேஷனில் என்ன இந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்குதோ இதிலிருந்து உங்களுக்கு பணம் வந்திருக்கும். சம்டைம்ஸ் தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த பேங்க்கில் நிறைய மக்கள் இருக்காங்க, பணம் அனுப்புறதுல லேட் ஆகுதுன்னா உங்கள் பக்கத்து ஜோனில் இருந்து கூட இந்த பேங்க் டீட்டெயிலேருந்து உங்களுக்கு பணம் வந்திருக்கும் அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் சேலத்தில் இருக்கீங்கன்னா சேலம் அட்ரஸில் உங்களுக்கு பணம் வந்திருக்கும். சப்போஸ் அங்கே சேலம் டிஸ்ட்ரிக்டில் வேலை செய்வது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை இருந்தால் பக்கத்தில் கோயம்புத்தூர் இருக்குது, திருச்சி இருக்குது. ஸோ அந்த பிரான்ச்சுகளெல்லாம் இருந்து கூட உங்களுக்கு பணம் வரும். அதனால் myv3ads media private லிமிடெட்லேருந்து எனக்கு பணம் வரல, நான் வித்ட்ரா போட்டேன் அப்படின்றத யாரும் இனிமேல் கணக்கில் எடுத்துக்க கூடாது. உங்களுக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் செக் பண்ண வேண்டியது உடனே உங்களுடைய கான்டாக்டர்ஸில் போகிறீங்க, இந்த பேங்க் டீட்டெயில் அங்கே வந்திருக்கா அப்படின்றத பார்த்து நீங்கள் சரி பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனில் தான் இந்த பேங்க்கெல்லாம் இருக்குது. இது நிறுவனத்தோட அட்டாச் பண்ணது தான், நிறுவனம் தான் இந்த பேங்க்கெல்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க. அதனால் யாரும் பயப்பட தேவை இல்லை. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வித்ட்ரா போடும்போது சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேலட் போகிறீங்க. இந்த வேலெட்டில் போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு வகையான உங்களுக்கு அமௌண்ட் இருக்கும். வேலட் போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வேலெட்டில் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்ஸ் வேலட் போகலாம். இந்த ஆட்ஸ் வேலட் அப்படிங்கிறது நீங்கள் தினமும் வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அமௌண்ட்டு நீங்கள் வித்ரா போட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைருந்து சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் போடுறீங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் அமௌண்ட்டு வரும். இதுக்கு 10% அமௌண்ட் பிடிப்பாங்க. சரிங்களா? இந்த அமௌண்ட்டுக்கு 10% அமௌண்ட் பிடிப்பாங்க. நான் இன்றைக்கி தான் 22/1 அமௌண்ட் போட்டிருக்கேன். 50,200 ரூபா நான் போட்டிருக்கேன். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் இந்த அமௌண்ட்டில் 10% சர்வீஸ் சார்ஜ் பிடிச்சது மீதி தான் என் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும். அது என்றைக்கு கிரெடிட் ஆகுனா நான் அமௌண்ட் போட்டு அதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை கடந்துட்டு நெக்ஸ்ட்டு வரக்கூடிய சனிக்கிழமை அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறமா மறுபடியும் இதே ஆப்ஷனில் போனீங்க அப்படின்னா வேலெட்டில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெடீம் கேஷ் வேலெட்டுன்னு இருக்கும். இந்த ரெடீம் கேஷ் வேலெட் அப்படின்னா நீங்கள் ஆட்களை ரெஃபர் பண்ணிங்கன்னா அதுக்கு வரக்கூடிய கமிஷன் தொகை தான் இந்த ரெடீம் கேஷ் வேலெட். சரிங்களா? இதை நீங்கள் எப்போ வித்ரா பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு கால வரையறை கிடையாது. நீங்கள் ஒரு டைம் வித்ரா கொடுத்துருப்பீங்க, உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு, இந்த க்ரீன் கலர் சிக்னல் இந்த கை சிம்பிள் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்தது உங்கள் இந்த கேஷ் வேலெட்டில் அமௌண்ட் இருந்தால் நீங்கள் போட்டு வித்ரா போட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுக்கு ஒன்றும் கால நிர்ணயம் கிடையாது. ஆனால் நீங்கள் டெய்லியும் வீடியோ பார்த்து கேப்ஸ் அடிக்கிற அமௌண்ட்டு 30 நாளைக்கு ஒரு டைம் தான் உங்களால் எடுக்க முடியும். இப்போ மூணாவதாக இன்னொரு கேஷ் வேலெட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கேஷ் வேலெட்டுன்னு இருக்குது. ப்ரொமோஷன் கேஷ் வேலெட்னா SG 1 2 3 எல்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதில் நீங்கள் ஒவ்வொரு லெவலில் முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு அமௌண்ட் இருக்குது. அது எப்படி நம்ம அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன் ரெடிம் வேலெட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளஸ் குறி கொடுத்தீங்க அப்படின்னா என்னுடைய வேலெட்டில் 195 ரூபா இருக்குது. ஸோ இது எப்படி வாரம் வாரம் வீடியோ பார்க்குற அமௌண்ட் மாதிரி வருமானா இது வராது. ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் தான் ஷெட்யூல் பண்ணுவாங்க. யாரெல்லாம் இந்த ப்ரொமோஷன் வேலெட்டில் SG 1 2 3 எல்லாம் முடிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டு யாரெல்லாம் வந்து வித்ரா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களோ அந்த அமௌண்ட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் தான் ஷெட்யூல் பண்ணி பேங்க்குக்கு அனுப்புவாங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் தான் நீங்கள் இதை எடுக்க முடியும். வீடியோ பார்க்குற அமௌண்ட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் அந்த கமிஷன் அமௌண்ட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆயிடுச்சு, அந்த க்ரீன் கலர் சிம்பிள் வந்துருச்சுன்னா நீங்கள் உடனே வித்ரா போடலாம். ஆனால் இந்த இது வந்து என்னது ப்ரொமோஷன் கேஷ் வேலெட்டை வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் தான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர வைப்பாங்க. நிறைய பேர் போட்டுட்டு ஒரு வாரத்தில் எனக்கு வரல அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. அதுக்கு ரீசன் இதுதான், 1 மந்த்து கழித்து தான் உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு வரும். ஸோ இந்த மூன்று வகையான கேஷ் வேலெட்டை தவிர ரீபர்ச்சேசிங் இன்கம் அப்படின்னு ஒன்று வரப்போகுது. இப்போ myv3ads store ஆரம்பித்தாங்கன்னா அதில் உங்களுடைய டவுன்லைனில் இருக்கிறவங்க பொருள் வாங்கினாங்கன்னா அதில் உங்களுக்கு சம் அமௌண்ட்டு கிரெடிட் ஆகும். ஸோ அதை நம்ம வித்ரா பண்ணிக்கிற மாதிரியான ஆப்ஷனும் வரப்போகுது. ஸோ myv3adsல நிறைய இன்கம் தரக்கூடிய ப்ராடக்ட்டு நிறையா வரப்போகுது, நிறைய திட்டங்கள் வரப்போகுது. பழைய நபர்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அமௌண்ட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன பேக்கேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. புதிய நபர்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். SG1 அப்படிங்கிறாங்க, ரெடீம் கேஷ் வேலெட்டுங்கிறாங்க, வீடியோ கேஷ் வேலெட் அப்படிங்கிறாங்க. உள்ளுக்குள்ளார வாங்க, ஒரு மாதம் ட்ராவல் பண்ணுங்கள், ஒரு டைம் அமௌண்ட் எடுங்க, ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நீங்களே தெரிஞ்சுக்கலாம். வந்த உடனே யாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க முடியாது. உள்ளுக்குள்ளார வந்துட்டு ஒவ்வொரு விஷயமாக தான் நாம் தெரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? அதனால் myv3ads ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் வீட்டில் இருந்தே சம்பாதிப்பதற்கு. பல வீடியோக்குள்ளே நான் சொல்லியிருக்கேன். புதிய நபர்கள் myv3adsல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்கள் மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv3adsல் இணைத்து விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.